நன்றி மறவாத மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு முறை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நிருபர் ஒருவர் எம்ஜிஆரிடம் இவ்வாறு கேட்கிறார். ஐயா, நீங்கள் எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு யாரேனும் உதவி செய்தது உண்டா? குறிப்பிட்டு சொல்ல முடியுமா என கேட்டார். அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் வளர்ந்ததே பிறரது உதவியால் தான். அதுவும் நான் திரையுலகில் அறிமுகமான சமயம். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களுடன் எனக்கு நல்ல நட்பு இருந்தது உண்டு. அப்போது எனக்கு 15 ரூபாய் அவசரமாக தேவைப்பட்டது. அவரிடம் உதவி கேட்கலாம் என்று கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் வீட்டிற்கு சென்றேன். அப்போது அவர் வீட்டில் இல்லை. அவரது வீட்டு வேலைக்காரர் கோவிந்தன் என்பவர் இருந்தார். அவர் என்னிடம், தம்பி, என்னிடம் 2 ரூபாய் உள்ளது, அதை வைத்துக்கொண்டு சமாளி என்று அந்த 2 ரூபாய் என்னிடம் கொடுத்தார். அதன் பிறகு அவருக்கு ஏதேனும் உதவலாம் என்று தேடினால் அவர் எங்கு இருக்கிறார் என்றே தெரியவில்லை. இவர்களை போன்ற சிறு சிறு உதவிகளை செய்த நல்லவர்களை கூட நான் நாள்தோறும் நன்றியோடு எண்ணி பார்த்து வணங்குகிறேன் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.